உறவுகளே, நான் தான் உங்கள் ரூபா ஜோசப். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா, பெண்களுக்கே உரிய ஒரு விஷயம். நம்ம பெண்கள் யார்கிட்ட கேட்டாலும் இது எனக்கு வேணாம், எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொல்லாத ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து புடவை தான். புடவைய வந்து யாருமே பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, பெண்கள்கிட்ட ஒரு சில பெண் ஒரு சில இல்லை, எல்லா பெண்கள்கிட்டையுமே ப பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் நம்ம புடவை பீரோ நிறையா அடுக்கி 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 வச்சுருந்தாலும் நம்ம எதையாவது ஒரு புடவைய பார்த்தோம்னா அது பிடிச்சிருந்ததுன்னா உடனே அதை எடுக்க தான் தோணும். ஏன்னா அது இப்போ எல்லா பெண்களுக்கும் உள்ள ஒரு ஆசை தான் அது. அது மாதிரி தான் அதில் நானும் ஒரு ஆள். பாருங்கள், நான் வந்துட்டு பாதி சாரி இங்கே அள்ளி வச்சுருக்கேன், பாதி சாரி அங்கே அள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாம் இப்போ மடிக்கணும். நான் பீரோவை பார்த்தேன், டெய்லியும் எங்கேயாவது வெளில போகிற மாதிரி இருந்தால் உருவி எடுத்து கட்டிட்டு போகிறோமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சாரீ அப்படியே கிடக்கு மடிக்காமல். இது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு எடுத்தது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கல்யாண நாளில். நம்ம போதும் போதும்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அது எதனா புடவையே தான். என்ன பண்ண, எடுத்து எல்லாம் அப்படியே இருக்கே, ஒரு நாள் கூட கட்டுறதில்ல, அதுதான் பிரச்சனை. பொழுதுக்கும் நைட்டியை போட்டுகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது? இந்த சாரீலாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், சாஃப்ட் சில்க். அஞ்சு வருஷம் ஆகுது இந்த சாரீ எடுத்து, அதெல்லாம் கட்டுறதே இல்லை. இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு, எந்த சாரீ நல்லா இருக்குது சொல்லுங்கள். நான் எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக தான் எடுப்பேன். இது வந்துட்டு யுவா குயின்னு அக்கா இருக்காங்கல்ல இன்ஸ்டாகிராமில், அவங்கக்கிட்ட ஆர்டர் போட்டு எடுத்த சாரீ இது. நல்லாயிருக்கு, நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. இது எடுத்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ப்ளவுஸ் பத்தலை, பாப்பா வயிற்றுல இருக்கப்ப எடுத்தது இந்த சாரீ. நிறைய சாரீ வந்து நம்ம ஆசைப்பட்டு எடுக்கிறோம், ஆனால் பார்த்திங்கன்னா எதுவுமே நம்மளால் கட்டுறதில்ல. நைட்டியை மாட்டிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். பாருங்கள், இது எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் இருக்கும். இதெல்லாம் எடுத்து ஒரு ஆறு வருஷம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா தாய்மாமன் சீர். எங்கள் பாப்பாவுக்கு இந்த சாரீ தாய்மாமன் சீர். பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணால அதுக்கு ஃபஸ்ட் டைமாக அந்த சாரீ அண்ணன் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த சாரியே எடுத்தான். என்னோடய அண்ணன் தான் செலக்ட் பண்ணி எடுத்தான். அந்த கலர் முத முத எடு, பாப்பாவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அதுக்கப்புறம் பாப்பா ஒரு டைம் கூட கட்டவே இல்லை. அதை நானும் ப்ளவுஸ் இல்லாத நானும் எங்கேயுமே இதை நான் கட்டுறதே இல்லை. சூப்பராக இருக்கும் இந்த சாரீ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சாரீ எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்னோடய நிச்சயதார்த்தத்து சாரீ. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் அப்போ பார்டர்லாம் வந்து இப்படி தான் நல்லா அகன் அகலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பார்டராக இருக்கும். இந்த கலர் நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன்ட்டு மாமா இந்த கலரில் எடுங்கன்னு எடுத்தார். அது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. இருங்க, அப்படியே பாதுகாத்து வச்சுருக்கேன் இந்த சேரீயை நான். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச சேரீ இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் என்னோடய கல்யாணம் கல்யாணத்துக்கு எடுத்த சேரீ. இது கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. அந்த நிச்சயதார்த்தத்து சேரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சேரீ கூட எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. இது எல்லாமே கட்டாமல் இருக்குது. இந்த எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு சாரீன்னு சர்ச்சுக்கு கட்டிகிட்டு போக போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.